பாலுக்கும் விஷத்துக்கும் வித்தியாசம் தெரியாம ரொம்ப கீழ்த்தரமா நடந்துக்கிற பாண்டியன், கோமதி, செந்தில், சரவணனுக்கு பழனி தரமான ஒரு பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பழனி கோவத்தோட பாண்டியன் வீட்டுக்கு வராரு. வாசல்ல வழி விடாம நிக்கிற செந்திலையும் சரவணனையும் ஒரு முறை முறைச்சு பார்த்துட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டு வீட்டுக்குள்ள போறாரு பழனி. உள்ள பாண்டியன் சோஃபால உட்கார்ந்திருக்காரு, கோமதியும் இருக்காங்க. வேகமா வந்த பழனி பாண்டியனோட சட்டையை பிடிச்சு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன பழனி வாயில்லா பூச்சி, என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் வாயை திறந்து பேச மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு. என்னைக்கு என்ன கால் தூசிய விட கேவலமா பேசி வீட்டை விட்டு வெளியில அனுப்புனீங்களோ அன்னைக்கே அந்த பழனி செத்து போயிட்டான் அப்படின்னு பழனி பாண்டியனோட சட்டையை புடிச்சு எல்லாருக்கும் பேர் அதிர்ச்சியை கொடுக்கறாரு. பாண்டியன் கோவத்தோட பழனிய முறைச்சு பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு சம்பவத்தை பாக்குற கோமதி பழனியோட கைய புடிச்சு இழுத்து, என்ன காரியம்டா பண்ணிருக்கிற அப்படின்னு சொல்லி கண்ணத்திலே பலார் பலார்னு அறையிறாங்க. செந்திலும் சரவணனும் வேகமா ஓடி வந்து, யோ யாரு மேல கைய வச்ச, உன்னைய இங்கேயே வெட்டி கொன்னு போட்டுருவேன் அப்படின்னு செந்திலும் சரவணனும் பழனிய அடிக்க வர்றாங்க. உடனே பழனி ரெண்டு பேரையும் தடுத்து ஒரே தள்ளா தள்ளி விட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்து கேக்குறாரு, என்ன உங்க எல்லாத்துக்கும் மூக்கு மேல கோவம் வருதோ அப்படின்னு. கோமதி முன்னாடி போய், என்ன உன் புருஷனோட சட்டைய புடிச்சவன உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சோ, என்ன அடிச்சிட்ட, உன் கோபம் நியாயமானதுதான். இல்ல நான் கேக்குறேன், மான மரியாதை கோபம் எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் எங்களுக்கெல்லாம் இருக்க கூடாதா? இன்னைக்கு இவரோட சட்டையை புடிச்சேன்னு சொல்லி ஒட்டு மொத்தமா என்னைய கொல்லணும்னு வர்றீங்களே, உன்னோட பசங்க பண்ண காரியத்துக்கு நான் இவன்களை என்ன பண்ணிருக்கணும்? உங்க காலுக்கு செருப்பா கிடந்த என்ன போய் துரோகி துரோகின்னு சொல்லி பிஞ்ச செருப்பு மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டீங்கல்ல. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற உங்ககிட்ட என்னோட நியாயத்தை பத்தி பேச நான் வரல. நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், விட்டுற வேண்டிதானே. என் பொண்டாட்டி இருக்கா, என் அண்ணன்க இருக்காங்க, நடு ரோடுன்னு கூட பாக்காம இந்த சள்ளி பயலுக என் சட்டையை புடிச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க. உனக்கு ஓம் புருஷனோட சட்டையை புடிச்சேன்னு சொல்லி என்னைய அடிச்சியே, அத்தனை பேர் முன்னாடியும் என் சட்டையை புடிச்ச இவங்கள நான் என்ன பண்றது? உனக்கு கோவம் வர்ற மாதிரி தானே என் பொண்டாட்டிக்கும் கோவம் வரும் அப்படின்னு பழனி கோவப்பட்டு கத்தும் போது பாண்டியன் புரிஞ்சுக்கிறாரு, செந்திலும் சரவணனும் ஏதோ பண்ணிருக்காங்க அப்படின்னு. செந்திலையும் சரவணனையும் பாண்டியன் முறைச்சு பாக்குறாரு. உடனே கோமதி, டேய் நிறுத்துடா, அவங்க செஞ்சதுல என்னடா தப்பு இருக்கு? நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, உன்னை இந்த வீட்டுல ஒருத்தரா தானே எல்லாரும் பழகணும், உனக்கு எப்படிடா எங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு மனசு வந்துச்சு அப்படின்னு கோமதி கேக்கும் போது பழனி சொல்றாரு, உம் அப்படி கேளு, இப்பவாவது எப்படிடான்னு உனக்கு கேள்வி கேட்கணும்னு தோணுச்சே. அன்னைக்கு நான் உன் கைய புடிச்சிட்டு உன் கூட வரும்போது எனக்கு நாலு வயசு. இந்த இருபத்தஞ்சு வருஷமா கள்ளங்கபடம் இல்லாம உன்னையும் சரி உன் புருஷனையும் சரி அதே பாசத்தோட தான் நான் பார்த்தேன். ஆனா நீங்க என் மேல வச்ச பாசம் பொய்ன்னு ஒரு நொடியில காமிச்சிட்டீங்க. போதும்டா சாமி, போதும், பட்டதெல்லாம் போதும். நான் எதையுமே சொல்லி என்ன நியாயப்படுத்திக்க விரும்பல. நீங்க ஒரு நாள் இந்த பழனிய பத்தி புரிஞ்சுக்கிருவீங்க, என்ன மறுபடியும் உங்க கூட வர சொல்லி கூப்பிடுவீங்க. ஆனா நான் வரமாட்டேன் அப்படின்னு பழனி கோவத்தோட சொல்லிட்டு கிளம்புறாரு. ஒரு அடி போயிட்டு திரும்ப வராரு. செந்தில் சரவணன் முன்னாடி போய் நின்னு, டேய் பொடி பயல்களா, உன் தம்பி கதிருக்கு இருக்க அறிவுல கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லையாடா? அவன் என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில துளி கூட உங்களுக்கு யாருக்குமே இல்லையேடா. இனிமே என்கிட்ட வந்து சட்டையை பிடிக்கிறது அசிங்கப்படுத்துறதுன்னு சொல்லி கனவுல கூட எதுவும் நினைக்காதீங்க. அப்புறம் இந்த பழனியோட இன்னொரு முகத்தை பாப்பீங்க அப்படின்னு பழனி கோவத்தோட எல்லாத்தையும் பார்த்து சொடக்கு போட்டு சொல்லிட்டு அப்படியே வெளியில போறாரு.